ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையுடைய பெயர் அன்பின் மதிப்பு. ஒரு கிராமத்தில் குணசேகரன்னு ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா என்ன பண்ணாராம், நோயட்டு படுத்த படுக்கையில் கிடந்தாராம். அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் பழம் அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்து கொடுத்து பார்த்துக்கிட்டே போவாங்களாம். அவரை கவனித்து பார்க்க யாருமே இல்லை. எல்லா டாக்டரும் பார்த்து கை விரிச்சிட்டாங்களாம், நோயும் அடைச்சிருச்சு, உங்களால் குணமாக முடியாதுன்னு சொல்லவும் எல்லாரும் பழத்தையும் அதை இதையும் கொடுத்து கொடுத்து வந்து பார்த்துட்டு போவாங்களாம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுவானா, ஒரு விவசாயி இதை கேள்விப்பட்டு ஊர் விட்டு ஊர் வந்து பார்க்க வருவானா ராஜாவை. அப்போ ராஜாவை பார்க்க வரும்போது அந்த காவலாளி உள்ளே விட மாட்டானாம். இல்லை நான் பார்க்கணும், என்னை விடுங்க விடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கெதறி கேட்டுக்கிட்டு உள்ளே வருவானா. உள்ளே வந்து உள்ளே வரையில அங்கே உள்ள ஆளுகள்லாம் என்ன அவன் முடியும் அழுக்கு துணியுமா இருக்கானே அப்படின்னு சொல்லி விட மாட்டாங்களாம். அப்போ ராஜா கையை காட்டுவாராம், விடுங்க அவன் வரட்டும் அப்படின்னவும் கிட்ட வந்து, ராஜா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முடியலைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால நான் ஒரு வாரமாக இதில் போய் பொங்கல் விட்டு உங்களுக்காக நான் நேர்ந்துக்கிட்டு பொங்கல் கொண்டு வந்திருக்கேன், இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குணமாயிரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொங்கலை கொடுப்பானாம். கொடுக்கவும் அவன் இல்லை அப்படியே ஆச்சரியமாக பார்ப்பானாம், நம்மளுக்காக ஒரு வாரமாக இப்படி செஞ்சு நம்மளுக்கு பொங்கல் கொண்டு வந்து கொடுத்துருக்கானே, இவன் மனசை பாராட்டணும்னு சொல்லி இவன் அன்புக்கு மதிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு முத்து மாலையை தூக்கி கலட்டி அவன் கையில் கொடுத்து போயிட்டு வான்னு அனுப்பி வைப்பானான். அப்போ அக்கம் பக்கத்தில் நின்று சுற்றி நிற்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க ராஜா கிட்ட, ராஜா இந்த மாதிரி நீங்கள் முத்து மாலையை கொடுக்குறீங்களே அப்படின்னேல சரின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா எனக்கு பிடிச்சிருக்கு, அவன் அன்புக்கு மதிப்பே இல்லை, அதனால நான் கழட்டி கொடுத்தேன் அப்படின்னும் பொங்கலை திறந்து பார்ப்பானா. பொங்கலை திறக்கையில் அது ஒரே நாத்தம் நாருமா. அப்போ என்ன ராஜா பொங்கல் நாறுது, நீங்கள் தெரியாமல் முத்து மாலையை கழட்டி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு அங்கே உள்ள கேட்கையில, பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு முடியலேன்னு தெரிஞ்சு அவன் ஒரு வாரமாக நேர்ந்து எனக்கு கொண்டு வந்த அந்த அன்புக்கு மதிப்பே கிடையாது, அவன் எந்த மனசில் கள்ளங்கவடம் இல்லாமல் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கான் பாரு, அதுக்கெல்லாம் ஈடே இந்த முத்து மாலை கிடையாது அப்படின்னு வானான். இதுதான் இந்த கதையுடைய அர்த்தம். என்னன்னா, இந்த கதையுடைய அர்த்தம் என்னன்னா, எப்போவுமே நம்ம அன்பு பாசத்துக்கு கட்டுப்படணும். இதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக தெரியாது. எப்போவுமே அன்பு பாசம் எப்போவுமே முக்கியம். ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சுட்டா கடைசி வரை அன்பு பாசம் போகக்கூடாது அப்படி. அதுதான் இந்த கதையுடைய அர்த்தம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மக்களுக்கும் ஹாப்பி நியூ இயர்.